ஹாய் லவ்லி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கிராணி 1ல டார்க் மோட் தான் போக போகிறோம். இதான் ஃபர்ஸ்ட் முறை நம்ம ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். எப்படி இருக்குன்னு தெரியல. பார்த்தீங்கன்னா த்ரில்லிங்காக இருக்கும்னு சொன்னாங்க சப்ஸ்கிரைபர். அதுக்கோசரம் தான் இது கொஞ்சம் சேலஞ்ச் நம்ம பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா டே 1ங்க. பார்த்தீங்கன்னா கிராணி எங்கே இருக்கான்னு தெரியல. பார்த்தீங்கன்னா முன்னாடி வரது எதுவுமே தெரியல, ஃபுல்லாக டார்க்காகவே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் தான் பார்த்தீங்கன்னா வெளிச்சமாக இருக்கும். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டார்க்காக இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு தேட பார்த்துடலாம். மெயின் டோர் எக்ஸ்ட்ரா தான் பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா இங்கே வழக்கம் போல் எதுவுமே இல்லை. சரி ஓகே, கீழே போய் பார்க்கலாம். கிராணி எங்கே இருக்கான்னு தெரியல, சவுண்ட் வேறு கேட்குது. ஃபஸ்ட்டு அவ எங்கே இருக்கான்னு கண்டுபிடிச்சிருவோம். இங்கேயும் இல்லைங்க, மேலே போய் செக் பண்ணிவிடுவோம் ஃபஸ்ட்டு. வேறு எதனா ஒன்று கெச்சா நல்லாயிருக்கும். கீ எதனா வெப்பன் கீ கெச்சா நல்லா இருக்குங்க. அந்த தாய் கழுவியை போட்டு தள்ளிடலாம். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்மளுக்கு எதுவுமே கிடைக்கலங்க. என்னடா இது நம்மளுக்கு வந்து சோதனை சொல்லிட்டு ஃபஸ்ட்டு எத்தனையுமே நம்மளுக்கு வெப்பன் கீ கிடச்சி சூப்பருங்க. வெப்பன் கீ கிடச்சிச்சு. இதை வச்சு எதனா பண்ணலாம். கிராணி எங்கே இருக்கான்னு தெரில, நம்ம சத்தப்படாமல் போயிடலாம். கீழே ஃபுல்லாகவே இருட்டாகவே இருக்குது பார்த்தீங்களா. முன்னாடி எது வரனே தெரியாது. டக்குன்னு எங்கே எப்போ வரானு எப்போ வரானே தெரியாது. டக்குன்னு வந்து நம்மளை அடிச்சிருவா தாய் கிழவி. பார்த்தீங்கன்னா வெப்பன் நம்ம இது எடுத்தாச்சு. இப்போ நம்ம சவுண்டு போட்டோம். இப்போ தாய் கிழவி வருவா கன்ஃபார்மு. அவளை போட்டு தள்ளிட்டு நம்ம வச்சு தான் தேடுவோம். ஓகே, போட்டு தள்ளிட்டோங்க. போடி தாய் கிழவி, முடிஞ்சிச்சு அவ கதையே. அதுதாங்க சுருண்டி வின்ட்டா பார்த்தீங்கன்னா. இப்போ நம்மளுக்கு என்ன தேவை? Main door escape, weapon key, padlock key, master key. Weapon key கிடச்சிச்சு, மாஸ்டர் கீ கிடைக்கணும். அப்புறம் பேட்லாக் கீ கிடைக்கணும், அப்புறம் கட்டிங் பிளேடும் கிடைக்கணும், அப்புறம் ஹேமர் கிடைக்கணுங்க. இதெல்லாம் தேடணும். இப்போ வந்து வெப்பன் கீ எடுத்து இது நம்ம கீழே தள்ளிடுவோம். ஓகேங்க, ஸ்க்ரூ டிரைவர் கிடச்சி சூப்பரு. இப்போ வந்து அந்த ஸ்க்ரூ டிரைவர் எடுத்துன்னு போய் கீழே எதனா திறந்து பார்த்துருவோம் எதனா இருக்கான்னு. ஓகேங்க, சவுண்ட் வரைக்கும் கேட்குது. கிராணி நம்மளை தேன்னு இருக்கா போல். எங்கே இருக்கா அவன் தேன்னு இருக்கா போல். சரி, இது தந்துடுவோம். எதனா நல்லதாக கொடுங்கடா சாமி. ஓகேங்க, கார் கீ கிடச்சிருச்சு. கார் கீ வச்சுன்னு எதுவும் பண்ணணும், மெயின் டோர் எஸ்கேப் தான் பண்ண போகிறோம். இந்த கார் கீழே எதனா இருக்கான்னு பார்ப்போம். கார் டிக்கியில் எதனா இருக்கான்னு. எதனா கிராணி வர நேரம் வந்துருச்சு. கீழே போய் பார்ப்போம் எதனா இருக்கான்னு. ஓகே, சவுண்ட் ஒரு போட்டோமா? எதுவுமே இல்லைங்க. அங்கே பேர்ட் ஃபுட்டு தான் இருந்துச்சு, அது வேஸ்ட்டுங்க. இவரை விஞ்சி வீடு இருக்குது. இது எடுத்துன்னு போய் நம்ம அங்கே எதனா கிடைக்குதா பார்ப்போம். நல்லதாக கொடுங்கடா டேய். நல்லதாகவே கொடுக்க மாட்டானுங்க. பயமாகவே இருக்குது இந்த கேம் உள்ளே போனாவே. இப்போ தான் ஃபுல்லாகவே இருட்டாகவே இருக்குது. அத்தை மூடிலனா இல்லைனா நான் கமெண்ட் பண்ணுங்கள். எக்ஸ்ட்ரீம் மோடா, ஹார்ட் மோடா, இல்லை ஈஸி மோடான்னு கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். பார்த்தீங்கன்னா போட்டு சுத்தோன்னு சுற்றலாங்க. எதனா கிடைச்சா நல்லாயிருக்கும், யூஸ்ஃபுல்லாக எதனா கிடைச்சா நல்லா இருக்குங்க. ஐயோ, கிராணி வர சவுண்டு இருக்குது. இதே கது வர திறக்கிறாங்க, வந்துருவான்னு நினைக்கிறேன். ஓகே, சூப்பருங்க, செம ஹேமர் கிடச்சிருச்சு. ஓகே, இந்த ஹேமர் வச்சு எதனா பண்ண முடியும்னு பார்க்கலாம். ஐயோ, கிட்ட போனாலே பயமாக இருக்கா. எங்கே இருக்கான்னு தெரியல. சவுண்டு வேறு கேட்குது. ஓகே, திறந்து நம்ம அதெல்லாம் அங்கே போய் மேலே போய் உடச்சி பார்ப்போம் எதனா இருக்கான்னு. ஏன்னா யூஸ்ஃபுல்லாக தான் நல்லாயிருக்கும். பேட்லாக்கி மாஸ்டர் கீ கிடைச்சாலே போதுங்க. இன்னும் கட்டிங் பிளேட்ஸ் எதுவுமே கிடைக்கல நம்மளுக்கு. இப்போ ஹேமர் மட்டும் தான் கிடச்சிருக்கு. ஓகே, அதில் எதுனா இருக்குமா? டேய் நல்லதுதாங்கடா. ஆஹா, வேஸ்ட்டுங்க, எதுவுமே இல்லையே. ஐயோ, வர பத்துனுங்கிறானுங்க. மண்டை போட ஃபுல்லாகவே இருக்குது, இரும்பு குண்டா இருக்குது. ஃபுல்லாக வச்சுங்க படுக்க வச்சுட்டுக்கிறா தாய் கிழவி.
சரி, இங்கே எதுவுமே இல்லை காக்கா. ஆஹா, இங்கே ஐயோ, இது எதுக்குடா? காரு தான்டா. காருக்கு தேவையான மொத்த பொருட்களும் இங்கே தான் எங்களுக்கு இருக்குது. ஓகே, இங்கே மாஸ்டர் கீ கண்டுபிடிச்சாச்சு. இப்போ ஃபுட்டு. ஓகே, நம்ம பேர்ட் ஃபுட்டு பார்த்துடலாம். அந்த டிக்கி அந்த கீழே கார் டிக்கி அந்த நம்ம எடுத்துன்னு வந்துடலாம். ஓகே, மூணுமா தள்ளிடுவாச்சு. ஓகே, இங்கே எதுவுமே இல்லையே. ஓகே, கொஞ்ச நேரம் அப்படியே இது கிராணி வந்துடும். அதுக்குள்ளேயும் நம்ம போய் எஸ்கேப் ஆகிடுவோங்க. இல்லை எனக்கு என்ன, இந்த சைடு வரல, இந்த சைடும் வரல, தாய்க்கடி இந்த சைடும் வரல. ஓகே, போயிடுவோம். எங்கே இருக்கான்னு தெரியல. சவுண்டு போட்டு நம்ம இப்படி போயிடுவோம். சவுண்டு போட்டாச்சு. இப்போ நம்ம அப்படி வந்துடுவோம், நம்ம இப்படி போயிடுவோங்க. இதாங்க ட்ரிக்கு. நம்ம சவுண்டு போட்டால் அப்படி போயிடுவோம். சரி, மேலே வந்துடுவோம். நம்ம மேலே வந்துட்டு கீழே வச்சாச்சு. இப்போ மேலே வந்து நம்ம ஹேமர் எடுத்து வச்சிடலாம். ஓகே, மூணுமே அப்படியே ஃபுல்லாக போட்டாச்சு. இங்கே இருக்குன்னா கிடைக்குமா? டே நல்லதா தாங்களா டே சாமி. ஓகேங்க, சூப்பர். கட்டிங் பிளேஸ் கிடச்சிச்சு. ஓகே, செயின் கட்டிங் பிளேஸ் கிடச்சிச்சு. ஓகேங்க, இது கட் பண்ணிவிடுவோம். இங்கே ரெண்டு ரெட் கலராக எரியும். பார்த்தீங்கன்னா கட் பண்ணிட்டா ஒரே க்ரீன் கலர் தான் எரியும். தாய்க்கழி வந்து இருக்கான்னு நினைக்கிறேன். அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டா. ஓர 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 ஓர, சீக்கிரம் போடா, சீக்கிரம் போய் இது கட் பண்ணிடலாம். நாங்கள் டக்குன்னு கட் பண்ணிடலாம். டக்குன்னு வந்துருவோம் நினைக்கிறேன். சீக்கிரம் சீக்கிரம் கட் பண்ணிடுவோம். அவ்வளோதாங்க, கட் பண்ணியாச்சு. இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு க்ரீன் லைட் எரிஞ்சிட்டு இருக்கோம். ஓகே, நம்ம ஸ்க்ரூ டிரைவர் அங்கேருந்து கீழே எடுத்துன்னு வந்தாச்சு. இப்போ புக் எதுன்னு போய் மேலே வச்சிடலாம். புக் வச்சா தான் நம்மளுக்கு வந்து ஸ்பைடர் கீ கிடைக்கும். அதை வச்சு நம்ம எஸ்கேப் ஆக பார்க்கலாம். கீழே அந்த எட்டுக்கால் பூச்சி தான் வச்சுன்னு இருப்பான் நிறைய திங்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். அது கீழே தாங்க நிறைய இருக்கும். மெயினான திங்ஸே கீழே தான் இருக்கும். போய் நான் போய் செட் பண்ணிவிடுவோம் அந்த புக்கை. பார்த்தீங்கன்னா புக்கு செட் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா தாய்க்கழியோட அம்மா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு கீ தருவா. அதை பார்த்தீங்கன்னா நம்ம எத்தனை போய் ஸ்பைடர் கீ லாக் பண்ணிட்டுனா போதுங்க, அன்லாக் பண்ணிட்டுனா போதும். இங்கே ட்ராப் வச்சுட்டு ஐயோ வந்துட்டாங்க வந்துட்டாங்க, கிராணி வந்துட்டாங்க, கிராணி வந்துட்டா, ஐயோ தாய்க்கழி வந்துட்டாலே கொம்பு தூக்கின்னு வரா பார்த்தீங்களா, மண்டே போட்டு தள்ளிடுவாங்க. போயிடலாம் நான் பதுக்குலையோ. இதை பார்த்தீங்களா, கொஞ்சமே நவுந்து வரா பார்த்தீங்களா. தாய்க்கழி உள்ளேருந்து கட்டி போட்டோம்ல, உயிர் தெளிஞ்சு வராங்க பார்த்தீங்கன்னா தாய்க்கழி எங்கள் அம்மா போய் திருப்பி போய் கட்டி போட்டுருவா. அவள் வந்து நம்ம சாவி ஹெல்ப் பண்ணுறான்னு ஃபுல்லாக கட்டி போட்டுருவா. நம்ம அதுக்குள்ளேயும் போய் கீழே வேறு எதுனா பொருள் எதுனா இருக்கான்னு தேடி பார்ப்போம். சரி, எதுவுமே இல்லை. கிராணி வரான்னு நினைக்கிறேன். நம்ம இந்த வெப்பன் கீ வச்சு அவன் மண்டே போட்டு தள்ளிடுவாங்க. ஒரு 2 நிமிஷம் தொல்லையே தலைவலியே இருக்காது நம்மளுக்கு. ஏய் சீக்கிரம் வாடி, எங்கடி இருக்க? ஆ, வா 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 வா, போடு. மண்டிலே சொருகிச்சுங்க அந்த இது போய். ஓகே, நம்ம பேர்ட் ஃபுட்டு மேலேருந்து பார்த்தோம்ல, அது எடுத்துன்னு வந்து நம்ம அந்த பேர்டு ஃபுட்டில் போட்டு அந்த மாஸ்டருக்கு ஃபஸ்ட்டு எடுத்துருவோம். ஏன்டா போ, ஃபுட்டு போட்டால் தான் அது ஒன்று வரும். ஓகே, நான் மாஸ்டருக்கு ஏற்றாச்சுங்க. இங்கே என்ன இருக்கா, இங்கே என்ன இருக்கா? எதுவுமே இல்லை. ஓகேங்க, பொறுமையாக போவோம். தாய் கழுவி வரா, சவுண்டு வேறு கேட்குது. ஓகேங்க, அது போய் நம்ம போட்டாச்சு. இப்போ நம்மள வந்து அந்த தாய் கழுவி அவங்க அம்மா வந்து நம்மளுக்கு ஸ்பைடர் கீ கொடுத்துட்டு இருந்தா. ஓகேங்க, நம்ம ஸ்பைடர் கீ எடுத்துன்னு போய் அந்த அந்த கீழே அந்த வழியை பார்த்தீங்கன்னா அன்லாக் பண்ணிவிடுவோம். ஓகே, சவுண்டு போடாமல் போனாங்க. தாய் கழுவி வந்துடுவா, ஃப்ரண்ட்லேயே நின்று இருப்பா. நம்ம பார்த்தீங்கன்னா டார்க் மோடு விளான்னு இருக்கிறோம். ஓகே, ஓப்பன் பண்ணியாச்சுங்க. ஸ்க்ரூ டிரைவர் எடுத்துன்னு போய் கீழே போயிடுவோம், கீழே போட்டுருவோம். ஐயோயோ, நான் நம்மளுக்கு வந்து சோதனை. ஓகேங்க, கீழே போட்டாச்சு.
ஓகே, வேறு எதனா கிடைக்குமா? நம்மளுக்கு என்னன்னா வேறு எது தேவைன்னு தெரில. ஓகே, நம்மளுக்கு தான் மாஸ்டர் கீ, பேட்லாக்கிங்க, வேறு எதுவுமே தேவையில்ல. நம்மளுக்கு தான் மாஸ்டர் கீ கிடச்சிருச்சு. இப்போ பேட்லாக் கீ தான் கிடைக்கணும். டேய் எப்படின்னா சீக்கிரமாக தாங்கடா, தொல்லை பண்ணாமல் டக்குன்னு கிடைச்சா நல்லா இருக்குங்க. பேட்லாக் கீ கிடச்சிச்சுன்னா போதும், இந்த வீட்டு விட்டு எஸ்கேப் ஆகிடலாம் தாய் வீட்டை இருந்து. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம டே ஒன்ல தாங்க தப்பி போகிறோம். ஸ்க்ரூ டிரைவர் வச்சுக்கிறாங்க. ஸ்க்ரூ டிரைவர் எதுக்குடா? ஓகேங்க, ஸ்க்ரூ டிரைவர் எடுத்துன்னு கீழே போயிடுவோம். ஓகே, போய் பொறுமையாக போவோம். சவுண்டு வேறு கேட்குது. இந்த எட்டு கால பூச்சி வேறு இருக்குங்க, அது வேறு பயமாக இருக்குது. ஐயோ ஓடுறா பார்த்தீங்களா? அந்த எட்டு கால கேள்வி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடியே ஃபாலோ பண்ண போயிடுவோம். பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கனே தெரியல, இருட்டாக இருக்க, பயமாக இருக்க, சவுண்டு வேறு கேட்குது. இப்படி தாங்க நேராக ஓடிச்சு வந்துடும். வந்துச்சுன்னா நம்ம க்ளோஸு. ஐயோ எப்படி நல்ல வேலை உள்ளே வந்துட்டோம். இதில் எதனா கச்சா நல்லா இருக்கும். பேலாக்கி கொடுத்துருங்கடா டேய், நல்லதாக எதனா வச்சுருக்கணும். ஓகே, கிராணி வீட்டில் எதனா நல்லதாக வச்சு நல்லா இருக்குமே. இப்போ ஃபுல்லாக நாலுமே கட்டிடலாம். இன்னொன்று கடை தந்துடுறா கடவுளே. ஓகே, பேட்லாக் கீ கட்சி நல்லா இருக்கும். சேஃப் கீ கச்சிருங்க. நம்ம திரும்பியும் போட்டு வரணும். அது எங்கே இருக்கான்னு தெரியல. எட்டு கால பூச்சி இந்த சைடு இல்லை, இந்த சைடு இல்லை, இந்த சைடு போகலாமா? இந்த சைடு போயிடலாங்க. ஐயோ இருட்டாகுது. எங்கே அங்கே நின்று இருப்பாளா? ஆஹா இல்லை. ஐயோ ஐயோ ஜஸ்ட் மிஸ்ஸு. பேக்ரவுண்ட் மியூசிக் அதோ பண்ணிட்டாங்க பார்த்தீங்களா? அதோ பையன் இருக்கா பார்த்தி, வெள்ளையா ஏதோ தெரியுது பார்த்தீங்களா? அதோ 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 போயிடா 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 போயிடா. ஓடு ஓடுறா ராசா ஓடுறா விவி ஓடுற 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 ஓடுற. எப்படியாங்க எப்படியோ உள்ளே வந்துட்டோம். ஓகே, இதுக்கு மேலே வரமாட்டாவ. நம்ம மேலே போய் இதை போய் தூக்கி போட்டு வந்துடுவோம். ஃபஸ்ட்டு இது உடச்சி தூக்கி போட்டு வந்துடுவோம். இங்கே கிராணி வருவா கன்ஃபார்ம். ஓகே, நம்ம வந்தாச்சு மேலே. எப்படியோ தப்பிச்சாச்சு. இங்கே என்ன இருக்கா? ஓகே, இங்கே எதுவுமே இல்லையே. கீழேருந்து எப்படியோ மேலே வந்துட்டோம். ஓகே, இதுக்கு வெப்பன் திருப்பியும் போய் சாவடிப்போம். திருப்பி தொல்லை பண்ணியிருக்கா. ஒரு நிமிஷம் தொல்லையே இருக்காது நம்மளுக்கு. முன்னொரு பேட்லாக்கியே கிடைக்கலங்க. சேஃப் கீ கிடச்சிருச்சு நமக்கு. கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கட் பண்ணி கட் பண்ணி போட்டிருப்போம். கொஞ்சம் அப்படியே ஸ்வைப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்தீங்கன்னா 30 நிமிஷம் வீடியோ நம்ம பார்த்தீங்கன்னா 12 நிமிஷமாக போட்டிருப்போம். ஆனால் ஃபுல்லாக கேம் பிளே இருக்கும். ஃபுல்லாக பாருங்கள் லாஸ்ட் வரைக்கும். ஓகேங்க, இங்கே என்ன கிடைக்குமா? இங்கே ஹேமர் இருந்துச்சு. ஓகே, இந்த ஹேமர் எடுத்துன்னு போய் அது ரெண்டு டோர் பிளேவோட வச்சிடலாம். இல்லை நம்மளால் கீ கூட போட முடியாது அதில். ஓகேங்க, கிராணி வா. கிராணி அங்கே இருக்கலா? இப்போ தானே சுட்டோம். ஏய் போடி. ஐயா ஐயா பார்த்தீங்களா பறக்கிற கிராணி பறந்து போய் விழுந்தாங்க. ஓகே, அடிக்கும் போது மட்டும் நல்லா இருக்கா? மண்டிலே வந்து அடிக்கிறாங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரத்தம் தெரிக்குது. அவ அடிக்கும் போது நல்லா நம்பாச்சா அவர் ரத்தம் ஏற மாட்டேங்குது. ஓகே, நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அது ஹேமர் வச்சாச்சு. நம்ம கீழே திரும்பி கீழே போயிடுவோம். எட்டுக்கால் பூச்சி வேறு இருக்கு, லேஸ் சவுண்டு வேறு கேட்குதே. இங்கேயும் நந்தன் இருக்காங்க. எட்டுக்கால் பூச்சி வேறு. எட்டுக்கால் தாய் கிழவி பார்த்தீங்கன்னா கீழே கூட வச்சிருக்கா பேயே. ஐயோ ஐயோ பயமாக இருக்கே. இந்த சைட்லலாம் ஓடுதுங்க எட்டுக்கால். எட்டுக்கால் பூச்சி பார்த்தீங்கன்னா சைடில் ஓடுது. ஐயோ, இந்த சைடு போகலாமா, இந்த சைடு போகலாமா? வெளியே போனால் வச்சிருவலா? இந்த சைடு இல்லை, இந்த சைடு இல்லை, இந்த சைடு செக் பண்ணி பார்ப்போம். மேலே அப்பாடா, மேலே இல்லைடா சாமி. கீழே சவுண்டு வேறு கேட்குது. இந்த சைடு, இந்த சைடு இருக்குமா? இந்த சைடும் இல்லை. ஓகே, இந்த சைடும் இல்லை. கீழே இறங்குவோம். தைரியமாக இறங்குடா, சாமி இருக்காரு, தைரியமாக இருக்கு. ஓகே, ஐயோ, வந்துட்டா, வந்துட்டா, ஓடுற, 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 ஓடுற. ஐயோ, வந்துட்டாங்க. பேக் ஃபாலோ தான் பண்ண வரோம். நம்ம அதுக்குள்ளே மேலே உள்ளே போயிடுவோம். ஓகே, நம்ம 1 நம்பர் பார்த்தோம் கீழே. இப்போ நம்ம மேலே 1ல் எதுனா இருந்தால் நல்லாயிருக்கும். ஓகே, லிஃப்ட் அமுக்குடா, மேலே போடா, மேலே போடா, மேலே போயிடா, மேலே போயிடு. பாய்டி தாய் கிழவி, நான் மேலே போயிட்டோம். ஓகே, இப்போ நம்ம 2 அழுத்தினா காலிங்க. 1 தான், நம்ம 1 தான் கீழே பார்த்தோம்ல நம்பர். ஓகே, ஐயோ, தர்பூசணி கட்சிச்சா? இது நம்ம திருப்பி போகணுமா? பேட்லாக்கி கொடுங்களேன்டா டேய். இதில் எதுனா இருந்தால் நல்லாயிருக்கும். வேற மொக்கையாகுதுன்னா நம்ம செம்ம கடுப்பாயிடுவேன் அப்புறம். ஐயோ, இவ வேறு இங்கே நின்றுக்கிறாளே, வர வைக்கிற மாதிரி நின்று இருக்காங்க இவ. பார்த்தீங்கன்னா, ஐயோ, கத்துறா, சவுண்டு வேறு கேட்குது, பயமாக இருக்குது பேக்ரவுண்ட். இப்போ எப்படி தப்பி போகிறேன்னு தெரியலையே. போயிட்டா. ஐயோ ஐயோ சாமி, எப்படியோ போயிட்டாடா எப்பா. ஓகே, இருட்டாக இருக்கு, திரும்பிட்டானா முடிஞ்சிருமே. போயிடலாமா? ஓடு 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 ஓடு. அடி, எப்படியோ வந்துட்டேங்க. எப்படியோ வந்துட்டோம், எப்படியோ வந்துட்டோம். உள்ளே போயிடுவோம் ஃபஸ்ட்டு. ஓகே, இந்த வாட்டர் மெலன் எடுத்து எதனா கிடைக்குதா பார்ப்போம். ஓகேங்க, எப்படியோ வந்துட்டோம் இந்த வாட்டர் மெலன் எடுத்துன்னு. ஓகேங்க, ஐயோ, எங்கே கிராணி இருந்தால் வந்துட்டாளா? கிராணி என்ன இருக்காளா? சவுண்டு இருக்குது, கிராணி சவுண்டு இங்கே தான், இங்கே பக்கத்தில் தாங்க இருக்கிறா. எங்கே நின்று இருக்கான்னு நினைக்கிறேன். நம்ம அதுக்குள்ளேயே எஸ்கேப் ஆகிடுவோம். இங்கே மேலே இருக்காளா? ஐயோ, மேலே போகிறதுக்கு பயமாக இருக்கே. போகலாமா? நான் போயிடு, போயிடா, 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 போயிடு. அப்பாடி, எப்படி வந்துட்டேங்க. எங்கேயுமே இல்லை. ஓகே, நம்ம இந்த பழத்தை திரும்ப போய் கட் பண்ணி பார்ப்போம் எதனா இருக்கான்னு. ஐயோ, வந்துட்டா, வந்துட்டா, ஐயோ, வந்துட்டாங்க. ஐயோ, அந்த இது ஃபஸ்ட் நம்மளுக்கு வெப்பன் கீ கச்சா நல்லா இருக்குங்க. வெப்பன், ஐயோ, எங்கே, எங்கே அது, எங்கே அது, எங்கே அது, எங்கே அது? இங்கே தான் கண்டுபிடிச்சிட்டேன். எடு, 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 எடு. அதனால தான் நம்ம வீடு இப்போ தப்பிக்க போகிறோம். இப்போ அது கெச்சா நல்லாயிருக்கும். போடு. ஓகே, நம்மளுக்கு இப்போ பேட்லாக் கீ மட்டும் தான் வேணும். மாஸ்டர் கீ கெச்சி, ஹேமரும் கெச்சிருச்சு, அந்த கட்டிங் பிளேடும் கெச்சிருச்சு. நம்ம கட் பண்ணிட்டோம். பார்த்தீங்கன்னா இப்போ பேட்லாக் கீ மட்டும் தாங்க. இப்போ இதில் இருந்தால் நல்லாயிருக்கும். டேய் தந்துருங்கடா டேய், நான் அந்த வீடு விட்டு தப்பிக்கணும் ஃபஸ்ட்டு. பயமாக இருக்குது டார்க் மோடில். ஐயோ, மெயின் டோர் எஸ்கேப் தான் பண்ண போகிறோம். கெச்சிருடா. சூப்பர், சூப்பருங்க. நம்மளுக்கு கெச்சிருச்சுங்க பேட்லாக் கீ, வேறு லெவலு. ஓகே, நான் போய் இதை அன்லாக் பண்ணிவிடுவோம். நம்ம தப்பிக்க போகிற நேரம் வந்துச்சு. கிராணி வீட்டிலேருந்து. கிராணி போடி, தப்பிச்சிருவோம் நாங்கள். ஐயா, ஏன் அந்த கிராணி வீட்டில் தப்பிக்க போகிறாங்க? சூப்பர். இன்னும் சாவலையாவ? ஏய் போடி. ஓகேங்க. என்னடா திறக்கல? ஃபஸ்ட்டு மாஸ்டர் கீ பண்ணணுமா? என்னங்க திறக்கவே மாட்டேங்குது. என்னடா பண்ணேன்? எல்லாமே தான் வச்சுன்னு இருக்கேன். நீட்டில் பேட்லாக் கீ எங்கே? ஏன் என்னடா திறக்கவே மாட்டேங்குதுங்க? ஃபஸ்ட்டு திறக்கணுமா? ஓகே, திறந்துச்சு எப்படியோ. ஓகே, தூக்கி போட்டு மாஸ்டர் கீ ஏறாடி, டக்குன்னு போயிடுவோம். போடு, எப்படியும் இந்த வீட்டிலேருந்து தப்பிச்சாச்சுங்க. கிராணி பாட்டிக்கிட்டேருந்து தாய்க்கு வீட்டு தப்பிச்சாச்சு. பார்த்தீங்கன்னா அடுத்த சேலஞ்ச் என்ன பண்ணலாம்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. எப்படி பார்த்தீங்களா, ஃபுல்லாக வாயில் ரத்த ரத்தமாக இருக்குது. எப்படி தப்பிச்சு நம்ம வெளியே வந்துட்டோம். அடுத்த வீடியோ நல்ல வீடியோ சந்திக்கலாம். Bye guys. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஸ்வைப் பண்ணாம பாருங்க. அடுத்த நல்ல சந்திக்கலாம். மறக்காம நம்ம சேனலை கமெண்ட் பண்ணி அடுத்த சேலஞ்ச் என்ன பண்ணலான்னு. வாய் உள்ளது.